தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இல்லை. எங்கள் அப்பாங்கிட்ட அப்போவே சொன்னேன், அப்பா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதலாக சொன்னேன், அப்பா திராவிடர்களுக்கு ஆரியர்களுக்கு வாக்களிக்காதீங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதலாக திராவிடர்களுக்கு வாக்களிக்காதீங்க. இந்த நாட்டை தவறான பாதையில கொண்டு போறாங்க. ஒரு சட்ட திருத்தம் இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ் மக்களுக்கு தமிழர் பூமிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னேன். எங்க அப்பா ஆஹா, எனக்கு உதயசூரியன் தான் பிடிக்கும், எனக்கு ரெட்டையில தான் பிடிக்கும்பாங்க அப்படின்னு சொன்னார். என் தமிழகத்தில் உள்ள என் அப்பா அம்மாக்கள் அண்ணன் தம்பிகள் எல்லாம் சொன்னாங்க. ஆனா கடைசியில எங்க போய் நாம நிக்கிறோம்? முச்சந்தில போய் நிக்கிறோம். இருநூறு ரூபா கொடுத்துட்டு இருநூறாயிரம் கோடி கொள்ளை அடிக்கிறான். திராவிடர்கள்னாவே கொள்ளை கொள்ளை கொள்ளை. ஏழாயிரம் கோடிக்கு அதிபதி இன்னைக்கு திராவிடர்கள். உலக பணக்காரர்களை நம்பர் ஒன்னா இருக்காங்க இன்னைக்கு. இதுதான் இருநூறு ரூபாய்க்கு நாம ஓட்டை வித்துட்டு ஆட்சி அதிகாரம் எல்லாம் திராவிடரிடம் போயிட்டு இருக்கு போது நாம் கத்தி குமரி அழுது புரோஷனம் இல்லை. ஏன் என் நிலம், என் விவசாய நிலம் பறி போகுது என்று அழுதாலும், காவல் நிலையத்துக்கு சென்ற என் மகன் திரும்பி வரவில்லை, பிணமாக வரான் என்று அழுதாலும், என் பிள்ளையை பாலியல் தொல்லை செய்து விட்டான் என்று அழுதாலும், செயின் பறிக்கிறான் என்று அழுதாலும், வடக்கன் பிடிச்சி நம்மளை அடிக்கிறான் என்று அழுதாலும், நம்ம கிட்ட தமிழர்கிட்ட ஆட்சி அதிகாரம் எதுவும் கிடையாது. நாம் ஓட்டை விற்கிறோம். ஓட்டை வித்துட்டு அவன் வெற்றி அடைஞ்ச பிறகு ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவனிடம் போயின பிறகு நாம இன்னுமே இந்த நொடி வரை நாம ஒரு டம்மி பீஸாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சொந்த நிலத்திலே, நம்மளுடைய சொந்த நிலத்திலே நாம் ஒரு டம்மி பீஸாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Chennai malai neer vadikal எடப்பாடியார் நாலாண்டு ஆட்சி காலத்தில் எட்டாயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குனாங்க. அவரும் சீரமைக்கல. மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்துல நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. அவரும் மழைநீர் வடிகால் சீரமைக்கலை. சென்னை நகரம் முழுவதும் தத்தளிக்கின்றது, ததக்கு புதக்கு என்று தன் மழை நீரில் ததைக்கின்றது. ரோடில அந்த மழைநீர் எங்கே போவது என்று அழுது கொண்டு ததக்கு புதக்கு என்று மிதந்து கொண்டிருக்கின்றது.
மழை நீருக்கு போறதுக்கு வழியே இல்லை. மழைநீர் வடிகால் சீரமைப்புக்காக ஒதுக்கப்பட்டதுதான் இது. இவங்க அது செய்யாம மழை கண்டினியூவா பெய்யுதுனாவே மோட்டார் அங்கங்க வச்சு உரியிறாங்க. உங்களுக்கு மோட்டார் வைக்கிறதுக்காக இந்த நாலாயிரம் கோடி எட்டாயிரத்தி நானூறு கோடி ஒதுக்கல. மழைநீர் வடிகால் பாதை அமைத்து சீரமைத்து தண்ணி போறதுக்கு வழியத்தான் உங்களுக்கு இந்த இந்த கோடியெல்லாம் ஒதுக்குனாங்க. திருடர்களே, எத்தனை காலம் எங்கள் நிலத்தில் நீங்கள் ஏமாற்றிக் கொண்டு உலக பணக்காரர்களாக வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள்? எமக்கு புரியவில்லை. அன்பு மக்களே, நான் சொல்றது என்னன்னா, இந்த எட்டாயிரத்தி நானூறு கோடி எங்க போச்சு எடப்பாடியார்கிட்ட கேட்க வேண்டும். நாலாயிரம் கோடி எங்க போச்சு எட ஸ்டாலினிடம் கேட்க வேண்டும். கேட்ட பிறகு கணக்கு வழக்கு கொடுத்த பிறகு இவர்களை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் தமிழர்கள். இல்லை என்றால் இவர்களை வாக்களிக்க கூடாது, நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். நமது நிலம் இங்கு நாடோடிகளாக பாலைவனமாக மாறிவிட்டது. உண்மையாக சொல்கிறேன். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. அப்படி வேலை கொடுக்கறானா, இலவசமா கொடுக்கறானா? கிடையாது. இருபது லட்சம் பத்து லட்சம் கேட்கறான் எம்எல்ஏ மந்திரிக்கள். அப்படி கொடுத்தாதான் வேலை கொடுப்பேங்கிறான். இங்க பார்த்திருப்பீங்க, நே கே என் நேரு எட்நூத்தி எண்பத்தி கோடி வேலை வாய்ப்பு தரேன்னு ஆட்டையும் போட்டார். செந்தில் பாலாஜி டிரான்ஸ்லெக்ஸ் டிரான்ஸ்போர்ட்ல எவ்வளவு ஏமாத்தினார் உங்களுக்கு தெரியும். எத்தனை ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் வேலை வாங்கி தரேன்னு வாங்கியிருக்கார். ஒவ்வொரு மந்திரிக்கரும் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் வீட்டில் பல்லாயிரம் கோடி பதுக்கல் இருக்கின்றது சுவிட்ச் பேங்க்ல. இங்க இல்ல, சுவிட்ச் பேங்க்ல. என்ன சொல்ல முடியும்? என் இலத்தில் விவசாய நிலம் அழிவு போகுதா? மீத்தேனு கீத்தேனுக்கு எவனும் வாய் திறக்க மாட்டான். செம்மர கட்டைகள் நம் தமிழர்கள் வெட்டி போனார்கள் என்று திருட வந்தானுங்கடா, புடிச்சு அடிங்கடான்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து அதே இடத்துல கொன்னானுங்க. ஆனா ஆந்திராவுல அதே ஆந்திராக்காரன் தமிழ் நிலத்திலே இங்க வந்து வண்டி வண்டியா பொய் பேசி வாக்குறுதி என்று பல்லாயிரம் கோடி இன்னைக்கு திருடுறான். அது பெருசா நமக்கு தெரியல, பெருசா நமக்கு தெரியல. திராவிடர்கள் இந்த நிலத்திலே மலைவளம் களவு போகுது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, தாலி செயின் அறுக்கிறான், பெத்த மகனே அறுக்கிறான், மனைவி கணவனை கொல்றா. சரியான சட்ட திருத்தம் இங்கு இல்லை. கேள்விக்குறியாக இந்த தமிழகம் இருக்கின்றது, கேள்விக்குறியாக. ஏனென்றால் ஆரியனுக்கு திராவிடனுக்கு சிங்களனுக்கு தெரியும் தமிழரிடம் ஒற்றுமை இல்லையடா, பூந்து விளையாடுங்கடா என்று. அதனால் தான் நம் நிலம் கேள்விக்குறியாக படுகிறோம். போன வருஷம் மட்டும் ஹிந்திக்காரன் முப்பத்தி இரண்டு தமிழர்களை கொன்றிருக்கிறான் நம்ம நாட்டுல வந்துட்டு. இன்னைக்கு அவன் ஆட்சி அதிகாரத்துல பண்றதுக்கு அவனுக்கு ஓட்டுரிமை வாக்குரிமை கொடுக்கறாங்க.
மூணு மாசம் வந்து தங்கினா அவனுக்கு ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் அவனுக்கு வாக்குரிமை. எதற்காக வாக்குரிமை என்றால் நம் நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கு. ஆம், நம் நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கு. ஆகையால் நம் நிலம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. மக்கள் நீங்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. பத்தாத குறைச்சலுக்கு ஒரு திராவிடன் அறுபது வருடமாக பக்கம் பக்கமா வாக்குறுதி கொடுத்து பொய்யா சொல்றான். இன்னொரு திராவிடன் தளபதி விஜய் என்று வருகிறான் தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக. ஒரு போராட்டம் செய்யல மக்களோட சேர்ந்து. ஆனா அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆகணுங்கிறான். என்னடா இது? இருபத் நாற்பத்தோரு பேர் இறக்கும் பொழுத நீ போய் கரூர் மண்ணில் போய் நீ நின்று இருந்தனா உனக்கு தலைவன் என்று ஏற்றுக்கொள்ளலாம். நீ வீட்டுல போய் சமைஞ்ச பொண்ணு சடங்கு வந்த மாதிரி வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்ட. இவனுங்கெல்லாம் ஒரு தலைவன் என்று நம் தமிழர் நிலத்திலே இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் தமிழ இளைஞர்களை இவர்களை கரம் பிடித்து என் தளபதி என் தளபதி என்கிறார். எந்த நாட்டுக்கு தளபதி என்று எமக்கு தெரியவில்லை. பாலைவனம் ஆகும் இந்த தமிழகம். அந்த எட்டாயிரத்தி நானூறு கோடி சரிங்களா, அந்த நாலாயிரம் கோடி எங்கேன்னு கணக்கு காமிக்கு. அதுக்கப்புறம் தமிழர்கள் நீங்கள் இவர்களை வாக்களியுங்கள். அதற்கு பிறகு இவர்களை நீங்கள் வாக்களிக்க கூடாது உண்மையான தலைவர்களாக இருந்தால். என்னுடைய மனக்குமுறல் வெல்லட்டும் தமிழ் தேசியம்.